வணக்கம், நான் உங்க அபிநயா ஜெகதீஷ். இன்னைக்கு நம்ம தொழிற்களம் சேனல்ல பார்க்க போற ஒரு மென்டல் ஹெல்த் டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்த சந்தேகப்படுறது. டெக்னிக்கலா எங்களுடைய மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா பேரனாய்ட் ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு சொல்லுவோம். லைஃப் பார்ட்னர் மேலேயோ ஒரு ரிலேஷன்ஷிப் மேலேயோ நம்ம அதீத சந்தேகங்கள் வர்றது வந்து பேரனாய்ட் ஸ்கீசோஃப்ரீனியான்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா டெலியூஷன், ஹாலுசினேஷன், அதாவது ஃபால்ஸ் பிலீஃப். பண்ணியிருக்கவே மாட்டாங்க, இல்ல இல்ல நீ இதை பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்கள தன்னை ஏமாத்தி அந்த பார்ட்னரையும் கஷ்டப்படுத்துறதுங்கிறது இந்த நோயினுடைய அறிகுறி. அடுத்தது ஹாலுசினேஷன், இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி பேசுறது, இமேஜஸ், இல்ல இல்ல நீ அங்கிருந்து தான் வந்த, நீ அங்கிருந்து தான் பண்ணுன, நீ போன் பார்த்துட்டு தான் இருந்த, நீ வந்து பேசிட்டு இருந்த யார் கூடயோ அப்படின்னு சொல்ற நிறைய ஒரு ப்ராப்ளம்ஸை நான் இன்னைக்கு பாக்குறேன். Because mental health affect ஆயிருக்கு. ஆனா இதை வந்து அவங்க மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்னே எடுத்துக்காம இதெல்லாம் இல்ல லைஃப் பார்ட்னர் மேலதான் தப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் கிடையவே கிடையாது. ஒரு லைஃப் பார்ட்னர் மேல நம்ம வைக்க முடியாத பிலீஃப் நம்ம இந்த உலகத்து மேல வைக்க முடியாது. நம்ம கூட வாழ்ற அவங்க மேல வைக்க முடியாத ஒரு பிலீஃபை வந்து நம்ம எப்படி வந்து மற்ற சமுதாயத்து மேல வைக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஹாலுசினேஷனும் டெலியூஷனும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க ப்ரூவ் பண்ணி கூட உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா you are affected. It's kind of ஒரு மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம். இதுக்கு தீர்வு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க ஒரு மனநல ஆலோசகரையோ இல்ல மனநல மருத்துவரையோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கேஸ் ஸ்டடி எடுப்பாங்க. கேஸ் ஸ்டடி எடுத்து உங்களுடைய ட்ராமா, அதாவது சின்ன வயசுல நீங்க நிறைய அஃபெக்ட் ஆயிருந்து அந்த சம்பவத்தை வந்து இப்ப நீங்க கனெக்ட் பண்ணி இதில வச்சு சந்தேகப்படும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய சோசியல் மீடியால நெகட்டிவ் திங்ஸை பார்த்து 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 இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதுல வந்து உங்களுக்கு நிறைய ஹாலுசினேஷனு, டெலியூஷனு, பொய்யான ஒரு நம்பிக்கை எல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஸோ அது ஒரு இந்த வியாதியை வந்து இன்னும் ரொம்ப தீவிர அடைய செய்ய வைக்கும். ஸோ தயவு செய்து இந்த சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. நம்பிக்கை வந்துதான் நம்மளை முன்னெடுத்து செல்லுமே. சந்தேகம் ஒரு மனிதனை திருத்தவும் திருத்தாது, சந்தேகம் ஒரு மனிதனை வந்து சீர் செய்யாது. நம்பிக்கை மட்டுமே ஒரு மனிதனை வந்து சீர் செய்ய வைக்கும். நம்பிக்கை மட்டுமே எவ்வளவு பெரிய மோசமான மனிதர்களையும் ஒரு ஒரு கரெக்டா ஒரு ஹோல்சமான ஒரு நல்ல பர்சனா அதை மாத்த வைக்கும். ஸோ தயவு செய்து உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி உங்க லைஃப் பார்ட்னர் மேலேயோ ஒரு ரிலேஷன்ஷிப் மேலேயோ அதீத சந்தேகங்கள், அவங்க மொபைலை செக் பண்றது, அவங்க போற வர இடத்த செக் பண்றது, அவங்க லொக்கேஷனை செக் பண்றது, யார் கூட பேசிட்டு இருக்காங்கன்னு பாக்குறது, இவ்வளவு நேரத்துல போயிட்டு இவ்வளவு நேரத்துல வரணுன்றது கரெக்டா வந்து மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறதுலாம் ரியல் லைஃப்ல ப்ராக்டிக்கல் லைஃப்ல ஒத்து வராத ஒரு விஷயம். உங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம நிறைய சண்டைகள் வந்தா பிரச்சனை ஆப்போசிட் சைட்ல கிடையாது, உங்க சைட்ல இருக்குங்கிறத நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
தீர்வும் சொல்லிட்டேன். நீங்க ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட ஒரு கவுன்சிலிங்கோ இல்ல மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு அதற்கு சில மருந்துகள், அந்த மூளையில சுரக்கிற கெமிக்கலை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா ஒரு 3 மாசத்துல இருந்து 6 மாசத்துக்குள்ள நீங்க ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணலாம். நம்பிக்கை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை சீர் செய்யுமே ஒழிய சந்தேகம் நம்ம வாழ்க்கையை பாதுகாக்காது. இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நீங்களே வந்து உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையில்லாம சந்தேகப்பட்டு பட்டு அங்க சண்டை தான் வருதே ஒழிய சொல்யூஷன் வந்திருக்காது கண்டிப்பா எல்லார் வீட்லயும். ஸோ நம்பிக்கை வைங்க. உங்களால முடியலைன்னா ஒரு ப்ரொஃபஷனல் நீங்க வந்து சந்திக்கலாம். ஸோ நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்குவோம்.